அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஆசை. இந்த உலகத்தில் வேரில்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். ஆசைகள் ஓட்டை வாளி போன்றது. எப்போதும் அதனை நிறைவு செய்ய முடியாது. என் மீது அளவோடு ஆசை வைத்தால் நிம்மதியாக வாழ வைப்பேன். அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்தால் நிம்மதியை தேட வைப்பேன். இப்படிக்கு பணம். பசிக்கு உணவை தேடும் வரை ஆரோக்கியமாகத்தான் இருந்தோம். ஆடம்பரத்திற்கு பணத்தை தேட ஆரம்பித்த போதுதான் சீரழிந்தோம். வாழ்வில் நாம் நாமாக வாழ செலவு மிகவும் குறைவு. மற்றவர்களைப் போல வாழத்தான் செலவு அதிகம். சிந்தித்து செயல்படுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.